ஆ இறங்குங்க. ம் உள்ள போய் எடுங்க. போங்கங்க. உள்ள போய் உங்களுக்கு செட் ஆகுற ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுத்து அங்க ட்ரெஸ்ஸிங் ரூம்ல போய் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணி நல்லா ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துருங்க.
நான் தான் சொன்னேன்ல என் கையில பணம் இல்லைன்னு.
அதான் நீங்க எல்லாத்தையும் அங்கேயே சொல்லிட்டீங்களே. பணத்தை பத்திலாம் எதுவும் யோசிக்காம நீங்க ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துட்டு சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க. பில்லை நான் பே பண்ணிக்கிறேன். சீக்கிரமா நான் உங்களை கொண்டு போய் ட்ராப்பும் பண்ணிடுறேன். ஓகேவா? இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா வேலைக்காகாது. என் கூட வாங்க. என்னங்க அப்படியே நிக்கிறீங்க? உள்ள வாங்க. அட வாங்கங்க, வாங்க. இவங்களுக்கு செட் ஆகுற மாதிரி ஒரு நாலு ட்ரெஸ் எடுத்து காட்டுங்க.
சுடிதார் டைப்பில் பார்க்குறீங்களா?
ஆ ஓகேங்க.
ஆ ஓகே சார். இந்தாங்க சார் பாருங்க.
உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோங்க. என்னங்க நீங்க, பொதுவா பொண்ணுங்க ட்ரெஸ் எடுக்க போனாலே மணிக்கணக்கு இல்லை நாள் கணக்காகும். உங்களுக்கு அந்த டென்ஷனையும் நான் கம்மி பண்ணி நானே உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டேன். நீங்க சீக்கிரமா ட்ரையல் ரூமுக்கு போய் இந்த ட்ரெஸ்ஸை சேஞ்ச் மட்டும் பண்ணிட்டு வாங்க. திரும்பவும் இன்டர்வியூக்கு போக லேட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு காரணம் நான் இல்லைங்க, நீங்க மட்டும்தான். ஓகேவா? ம்
சரிங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு உடனே வந்துடுறேன்.
ம் சரி.
ம்.
சார், இந்த ட்ரையல் ரூம் எங்க இருக்கு?
அதுவும் ரைட் சைடில் இருக்குது சார்.
ஆ சரி, அங்க போங்க.